இருக்கக்கூடிய பெரியோர்களுக்கும் அண்ணன் ஜெய் ஆகாஷ் அவர்களுக்கும் அவர்களுடைய ரசிகர் மன்ற முக்கிய பொறுப்பாளர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் சோஷியல் மீடியாவில் இருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் என் சக நடிகர்கள் அவர்களுக்கும் இந்த படத்தோட டெக்னீஷியன் எல்லாருக்குமே என்னுடைய வணக்கம். நேரம் ரொம்ப குறை குறைவாக இருக்கிறதுனால இந்த படம் இவ்வளோ பெரிய முயற்சியாக வந்திருக்கு அப்படின்னு அவர் ஜெய் ஆகாஷ் அவர்கள் சொல்லும்போதே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி நான் பார்த்து அவரை ப அவரை பார்த்து பழகின போது இருந்த விஷயத்தில் அவர் ரொம்ப ஓப்பனாக க்ளீனான ஒரு ஆள். ஏதாவது ஒரு விஷயத்தில் கமிட் பண்ணும்போது ஜெயச்சந்திரன் என்னால் இவ்வளோ தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுவார், அதை கொடுத்துருவார். அது மட்டும் இல்லாமல் ஒரு சினிமா கலைஞன் அப்படின்னா ஒரு நடிகனாக மட்டும் இல்லாமல் சினிமாவை பற்றி தெரிஞ்சு படிக்கிறது, சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய படங்களை பற்றி பார்க்குறது, அதை பற்றி ரிசர்ச் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுங்கிறது அளவில் மிகப்பெரிய ஒரு திரைக்கலைஞனாக அவரை தன்னை வளர்த்து வச்சுருக்காரு. அதனால தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய நடிகர்கள் வந்து ஹீரோவாக இன்ட்ரடியூஸ் ஆவாங்க, அப்புறம் அவங்க வரலன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு யார் ஆப்பர்ச்சுனிட்டி தருவாங்க தருவாங்கன்னு தருவாங்க. தனக்கான களத்தை தானே அமைத்து கொள்ளக்கூடிய தன்னம்பிக்கை உள்ள ஒரு நபராக தான் நான் ஜெய் ஆகாஷ் அவர்களை பார்க்குறேன். காரணம்னா, அப்படி அந்த ராமகிருஷ்ணா படம் அப்படி வரல, சரியாக வரலன்னா அதோட நான் அந்த மாதிரி நடிகர்கள் நிறைய பேர் அப்படியே இருந்திருப்பாங்க. அடுத்து ஒரு பாலகிருஷ்ணா வருமா, அடுத்து ஒரு வேறு ஏதாவது ஒரு படம் வருமா, வேறு ப்ரொடியூசர் வருவாங்களா, வேறு டைரக்டர் வருவாங்களான்னு காத்திருப்பாங்க. அதை விட முக்கியமாக நான் எங்கேயும் போய் கேட்க முடியாது, நான் ஒரு கெத்து, நான் வந்து ஹீரோவாகவே அறிமுகமாயிட்டேன், அதுக்கு வேறு குணச்சித்திர நடிகராக வரணுமா அப்படிங்கிற மன உளைச்சல்லாம் போய் அப்புறமா நிறைய பேர் கன்வின்ஸ் பண்ணுவாங்க, நீ ஏன் அந்த கேரக்டர் நடிக்கக்கூடாது, நீ ஏன் ஒரு வில்லனாக ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்லாம். ஆனால் தன்னை ஒரு திரைக்கலைஞனாக தன்னை உருவாக்கிக்கிட்ட ஒரே காரணத்தினால இந்த நம்பிக்கையோடு அவரால் உருவாக்க முடியுது. அதுவும் அந்த நம்பிக்கை மேலே அவர் மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு பாசிட்டிவிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த எண்ணம், அது வந்து ரொம்ப முக்கியமாக இதில் தென்படுது. சமீப காலமாக அவருடைய அந்த சீரியலுக்குள்ளே அவர் வந்து அந்த பண்ணப்போது ஓகே சீரியல் வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு இமேஜ் வரும் இல்லையா, டெலிவிஷனுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு சினிமாவிலேருந்து டெலிவிஷன் வர்றது அப்படிங்கிறது வந்து ஒரு சில பேருக்கு வந்து ஓகே அடுத்த பரிணாமத்துக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் அவருடைய ஸ்டேட்டஸில் வரிசையாக பார்க்கும்போது அந்த ஃபேன்ஸ் கிளப் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சில ஸ்டேட்டஸ்லாம் ஆன் பண்ண உடனே ஃபோனில் வந்து அப்பா போதும் இதுக்கப்புறம் நம்ம போயிடலான்னு ஒரு இருபத்தஞ்சி முப்பது இருக்கும் காலையில் அந்த ஃபேன்ஸ் கிளப்புடைய டே ஸ்டேட்டஸ் ஷேரிங் வந்து அண்ணா வச்சுருப்பாரு. அடேங்க அப்பா, இது நல்ல ஒரு இடத்துக்கு போயிட்டு அவர் நல்ல மக்களை மனசில் போய் இடம் பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது தெரிஞ்சுது. ஆனால் அது இடம் பிடிச்சது மட்டும் இல்லாமல் அந்த அன்புக்கு மரியாதை கொடுத்துருக்காரு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இன்றைக்கி வந்ததில். குறிப்பாக நான் சொல்ல வந்தது சுகுமார் அவர்கள் வந்து சொல்லிட்டார். காரணம் என்னென்னா, பார்த்திபன் சார் அவர்கள் ஒரு மிகப்பெரிய உலக சாதனையாக ஒரு பெரிய முயற்சியாக அவர் வந்து ஒரு சிங்கிள் ஷாட் மூவி வந்து பண்ணார். ஆனால் அதுக்கு முன்னாடியே அந்த அந்த விஷன் வச்சு பண்ணிட்ட ஒரு ஜெய் ஆகாஷ் அவர்கள். அதுக்கு அவர் பண்ண ரிசர்ச்லாம் மிகப்பெரிய ரிசர்ச். இன்னொன்று என்னென்னா, உண்மையாக சொல்லணும்னா ஆக்சுவலாக அவருடைய ஸ்பீடுக்கு அவருக்கு ஆக்சுவலாக கரெக்டான ஒரு பத்து கை அசிஸ்டன்ஸு, டிரெக்ஷனில் கரெக்டான அசிஸ்டன்ஸு, கேமரா மத் மற்ற ஒர்க்லேயும் ஒரு டீமு இன்னும் வந்து கரெக்டாக அமைஞ்சதுன்னா அவர் நிறைய விஷயங்கள் பண்ணுவார். அந்த கெப்பாசிட்டி அவர்கிட்ட இருக்குது. என்னென்னா ஃபினான்ஷியலாக அவரால் ஒரு பர்டிகுலர் லிமிட்டில் தான் என்ன இருக்கோ அதில் தான் அவர் ஒர்க் பண்ணுவார். அப்படி இருக்கும்போது என்னால் பணம் கம்மியாக இருக்குது, வர முடியுமானா ஒரு பெரிய டெக்னீஷியனோ ஒரு பெரிய எக்யூப்மெண்ட்டோ அங்கே உள்ளே வர முடியாத ஒரு சவால்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் உடையும், மாறும். அப்படி ஒரு நீங்கள் இன்னொரு ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செய்வீங்க. அந்த கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்குது. உங்களை வாழ்த்துற அளவுக்கு நான் வந்து பெரிய ஆள் கிடையாது. ஆனாலும் உங்களுடைய அந்த விடாமுயற்சி எப்பவுமே விஸ்வரூப வெற்றி இருக்கும். அப்படி தான் இந்த ஜெய் விஜயம் படமும் அந்த டீமும் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ முன்னாடியெல்லாம் ஒரு காலத்தில் வந்து பிளாட்ஃபார்ம்னு சொன்னாலே ஒரு மாதிரி கேவலமாக நினைப்பாங்க இல்லையா? நான் பிளாட்ஃபார்முக்கு அவங்களாம் ஒரு சாதாரண பிளாட்ஃபார்ம். இன்றைக்கி எல்லாமே என்ன ஓடிடி பிளாட்ஃபார்மா அப்படிங்கிற, அதனால் இன்றைக்கி பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது வந்து அது ஒரு ஆங்கில சொல்லாடல் பொறுத்த வரைக்கும் ஒரு தளம், ஒரு களம். அப்படி இன்றைக்கி அவர் வந்து எப்படி அப்டேட்டடாக இருக்காருன்றதுக்கான ஒரு அடையாளம் பாருங்கள். இன்றைக்கி நான் இந்த தேட்டரில் ரிலீஸ் பண்ணுவேன், அங்கே பேசிகிட்டு இருக்கேன்னு இல்லாமல் நான் இல்லைனாலும் நான் ஆப்பில் ரிலீஸ் பண்ணிவிடுவேன் அப்படின்னு அவர் தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கார். நிறைய படிக்கிறாரு, பல ஊர்களுக்கு போய் வர்ற எல்லா இடத்துலையும் அப்டேட்டடாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அந்த அன்பாக நேசித்து தன் கூட இருக்க ஒர்க் பண்ணுறவங்கள கனெக்ட் பண்ணியிருப்பார். அந்த அன்புனால தான் நிறைய பேர் வராங்க. இன்றைக்கி அவர் என்ன இந்த டீட்டெயில் சொல்லும்போது கூட நான் வெரி வேற ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷன்லேருந்து புறப்பட்டு அவசர அவசரமாக வந்ததுக்கான காரணமே, நான் காலையில் ஆக்சுவலாக மறந்துட்டேன், ஏதோ ஒரு நாள் இருக்குன்னு தெரியும். ஆனால் டக்குன்னு அவர் கால் அடித்த உடனே அச்சோ நம்ம இங்கே இருக்கோமேன்னு போயிட்டு விரட்டி வந்ததுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா, அவர் உண்மையாக இருப்பார், நேர்மையாக இருப்பார், அதோட முக்கியமாக அன்பாக இருப்பார். இந்த மூணு விஷயம் ப்ளஸ் ஒரு நல்ல கலைஞன். அது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் பர்சனலாக என்னென்னா, அவர் ஒரு கண்டென்ட் பண்ணுறாருன்னா அந்த கண்டென்ட் வந்து அவருக்கு ஜென்யூனாக கன்வின்சிங்காக இருக்கும். ப்ளஸ் அதுக்கு நிறைய ஆராய்ச்சி பண்ணி நிறைய பார்ப்பார். இன்ஃபேக்ட் எனக்கு சில விஷுவல்ஸே காட்டுவார், இவங்க எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள் இந்த ஹாலிவுட்டில், இது எப்படி பண்ணியிருக்காங்கன்னா அப்படின்னு அந்த டெக்னாலஜியை வந்து அவர் உடச்சி சொல்லுவார், இப்படி தான் பண்ணியிருக்காங்க, இங்கே கட்டு இருக்கு ஜெய், இங்கே பண்ணியிருக்காங்க பாருங்கள், இது மாதிரி நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வம் அவருக்கு அதிகமாக இருக்குது. அதனால் இந்த கண்டிப்பாக இந்த படம் வெற்றி அடையும். இதை தொடர்ந்து அவருடைய முயற்சிகளும் வெற்றி அடையும். இந்த படத்தில் பணி செய்த அனைத்து டெக்னீஷியனுக்கும், ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருப்பீங்கன்னு தெரியும், அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.